ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், உங்களுடைய பெரியவர்களோடு பரக்கத் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்தரக் ஹாக்கிம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தில் தந்த உறவுகளில் வயது முதிர்ந்த மக்களும் ஒரு பெரும் உறவாக இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு குழந்தையைப் போல மாறிவிடுகின்றனர். அல்லாவிடத்திலும் அவர்கள் தலை சிறந்தவர்களாக விளங்குகிறார்கள். ஒரு மனிதன் செய்த பாவத்தின் காரணமாக அவனுக்கு அதாபை தர வேண்டும் என்று அல்லாஹ் நாடும்போது அவனுடைய வயது முதிர்வையும் அவனுடைய நரைமுடியையும் பார்க்கக்கூடிய இறைவன் சரி போய் தொலைறான் அப்படின்னு சொல்லிட்டு விடுறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடியதுதான் முதுமை பருவன்றது. படைத்தவனை இவ்வளவு முதுமை பருவத்திற்கு மரியாதை கொடுக்கும்போது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள், வலம் யுவக்கிர் கபீரனா பலைச மின்னா, நம்மள உள்ள பெரியவங்களுக்கு முதுமையானவங்களுக்கு மரியாதை கொடுக்காதவன் என்னை சார்ந்தவனே அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு பக்கம் அல்லாஹ் கொடுக்குறான், இன்னொரு பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம வீட்டில் நம்முடைய சமூகம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா பெரியவங்களை உதாசீனப்படுத்துது. படைத்தவன் கொடுக்குறான், படைத்தவனுடைய மிகச்சிறந்த அடையாளம் முகமது ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் கொடுத்தாங்க. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பெரியவங்களை மதிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சில பெரியவங்க வருவாங்க, அவங்கள கூட்டு வர்றது யாரா இருக்குன்னு சொன்னா சஹாபாக்கள், அதாவது அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப கண்ணும் கருத்துமா கூட்டு வருவாங்க. அதே போல தாயுடைய வார்த்தைக்கு வந்து மறுபேச்சு பேச மாட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய சம்பவம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஜும்மாவில் உங்களுக்கு நான் சொன்னேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பெற்ற தாய் வந்து இஸ்லாத்துக்கு எதிரியா இருந்தாங்க. ஆனால் இஸ்லாத்திற்கு எதிரியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கிறுக்கு மூளை கெட்டு போச்சா, உனக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சா, நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி வாலிபராக இருக்கக்கூடிய அபூ ஹுரைரா சொல்லல. தாயே துவா செய்யுங்க, நீங்க மனம் மாறிடுங்க, நான் உங்க மேல பிரியமா இருக்கிறேன், இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். கடைசி கட்ட வரைக்கும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த அம்மா அஸ்திரத்தை போட்டாங்க, கடைசியில ஒரு அஸ்திரத்தை ரசூல்லாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை இப்படி மாத்தி வச்சிருக்கிறார் இல்லையா, முகமது நாசமடைக அப்படி இப்படின்னு சொல்லி முகமது ரசூலுல்லாவை திட்டின உடனே சரி அப்பமாவது பெற்ற தாயை ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லையா, சொல்லல, அழுகிறாரு. அழுதுகிட்டு ரசூல்லாட்ட வர்றாரு. வந்து யார் ரசூலுல்லா, இந்த மாதிரி என் தாயார் வந்து உங்களை ஏசுறாங்க, அவங்களுக்காக ஹிதாயத்துக்காக துவா செய்யுங்கன்னு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிதாயத்திற்காக துவா செய்தாங்க. அதுக்கு பிறகு நடந்த சம்பவம், அந்த அம்மா ஹிதாயத்து பெற்று இஸ்லாத்தை தழுவி ரசூல்லாட்டையே வந்துட்டாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எந்த முன்னோர்களும் நல்லோர்களும் தன்னுடைய முதுமையாளர்களை, அதாவது தன்னுடைய பெரியவர்களை திட்டலை, தன்னுடைய பெரியவர்களை மதிக்காம இருக்கல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷன் கேடுகட்டவர்கள்ல சில பேர் பெற்ற தகப்பன் கீழே விழுந்து கிடக்குறான், தூக்கிறதுக்கு ஆள் இல்லை.
பெற்ற தகப்பன் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிட்டு இருக்கிறான், கழுவுறதுக்கு ஆள் இல்ல. பெற்ற தகப்பன் பசியில வாழ்றான், ஆனா அவனை சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லை. பாவிங்க, இவன்லாம் நல்லா இருப்பானா? தாய் தகப்பன் சபிக்க மாட்டாங்க, இவன் செய்கையே போதும் இவன் நாசமா போறதுக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான வார்த்தையை சொன்னாங்க, வலம் யுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. ரசூலுல்லாஹ் இதை சொல்லும் போது பெரிய அளவுக்கெல்லாம் அதிர்ச்சியெல்லாம் ஆகல, பெரிய அளவுக்கெல்லாம் பயந்து போய் என்னடா இந்த வார்த்தையை சொல்றோன்றதெல்லாம் நெருடலை படல, தயக்கப்படல. நம்மள உள்ள பெரியவங்களை மதிக்காதவன் முஸ்லிமே கிடையாது. லைச மின்னா, முகம்மதை சார்ந்தவனே கிடையாது. முகம்மதை சார்ந்தவன் தானே நம்மெல்லாம், முகம்மதை சார்ந்தவனே கிடையாதுன்றதுல திட்டவட்டமா சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கருத்துக்கள் முடக்கப்படுகிறது, பெரியவங்களுடைய கருத்துக்கள் என்ன செய்யப்படுது? முடக்கப்படுகிறது. கிளம் பெருசு, உனக்கு வயசாகி போச்சு, பேசாம இரு. இல்ல அனுபவம் பா, அனுபவமா கிணுபவமா நாங்க பேசிக்கிறோம், எங்க சிந்தனை வேற, உன் சிந்தனை வேற. நீ 1950ல இருப்ப, நாங்கெல்லாம் இப்ப 2000க்கு மேல அப்படி பேசலாம் சகோதரர்கள். இதெல்லாம் நிதர்சன உண்மைகள். கருத்துக்கள் முடக்கப்படுகிறது, சுதந்திரம் முடக்கப்படுகிறது. அவன் ஒரு சுயம்பா வாழ்ந்தான் பாருங்க, ஒரு கெத்தா, அந்த கெத்தையெல்லாம் ஒண்ணுமில்லாம ஆக்கி நொண்டியாக்கிடுறான் அவனை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவன் உட்கார்ந்துகிட்டு தொழுது இபாதத் செய்து என்ன பிரயோஜனம்? ஹஜ்ஜுக்கு போய் என்ன பிரயோஜனம்? உன்னை பெத்தெடுத்த தாய் தாப்பா, உன் வீட்டுல உள்ள முதியவங்க, உன் நானா தாதா வீட்டுல முடக்கப்பட்டிருக்கின்றனர். நீ இபாதத் செய்து என்ன பிரயோஜனத்தை கண்டாய்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். ரொம்ப அற்புதமா சொன்னாங்க, உன் வீட்டுல உள்ள வயதானவங்கள தான் பரக்கத்தே இருக்கிறது, உனக்கு ரிசுக்கு அதன் மூலமா தரப்படுது. உனக்கு ரிசுக்கு வாழ்வாதாரம் இருக்கிறது அல்லவா, அந்த வாழ்வாதாரமே ஒன்னில் இருக்கக்கூடிய பெரியவர்களில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமூகத்துல பெரிய ஹிதாயத்தை ஏற்படுத்தி வயதுல மூத்தவங்க பெற்றவங்களை எல்லாம் மதிச்சு நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அது விஷயத்தில் நாம் கவனக்குறைவையோ தவறையோ செய்திருந்தால் பெருந்தன்மையான கருணையோடு அல்லாஹ் அதை மன்னிப்பானாக.